ஆனால் சபைகளுடைய நிலைமை என்ன தெரியுமா? அதுதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதான் நிலைமை. எந்த ஒரு நான் எந்த எந்த டினாமினேஷனையும் குறையா சொல்லலை. எல்லாருடைய நிலைமை என்னன்னா, இன்னைக்கு சபை ஃபேண்டசி அல்லது சபை வந்து ப்ராஸ்பரிட்டி, ஒரு ஆசீர்வாதம். கூட்டம் நடத்தும் போது கூட சத்தியத்தை கேட்குறவங்கள வச்சு கூட்டம் நடத்துகிறவங்களாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி போயிட்டாங்க. இப்பெல்லாம் நல்லா ஜாலியாக ஆடணும், பாடணும், குதிக்கணும், அதே மாதிரி ஆட்களை வச்சு தான் கூட்டம் நடத்துறதே விரும்புகிறாங்க. விசுவாசிகளும் அதுதான் விரும்புகிறாங்க. பேசும் போது கேட்கும் போது ஆசீர்வாதமான பிரசங்கம். எது ஆசீர்வாதங்கிறதா இங்கே பிரச்சனையே. அவங்க நினைக்கிற ஆசீர்வாதம் இந்த பூமிக்குரியது, வீடு, கார். இப்போ யோசிச்சு பாருங்க, கொரோனாவில் அத்தனை பேர்கிட்டையும் வீடு இருந்துச்சு, கார் இருந்துச்சு, எத்தனை கோடீஸ்வரர் இருந்தால் கிரெடிட் கார்டு இருந்தது, நகை பணம் இருந்தது. ஸ்பெயின் நாட்டு இளவரசி, இங்கிலாந்தினுடைய அப்போதைய பிரதமர் போரிஸ் ஜான்சன், எத்தனை பேர் பணக்காரங்க. கொரோனா வந்துச்சு, என்ன பண்ண முடிஞ்சிச்சு? அவங்ககிட்ட இருக்க பணம் காப்பாத்துச்சா? அவங்ககிட்ட இருந்து ஏதாவது காப்பாத்துச்சா? மருந்தே கிடையாது. இது உங்களுக்கு புரியணும், கொஞ்சமாவது புரியணும். இந்த பணமோ ஆஸ்தியோ சம்பாத்தியமோ எல்லாம் ஒரு இடத்துல லாக் ஆகி ஒன்றும் இல்லைன்னு புரிய வைக்கும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பில்கேட்ஸ் உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர். ஒரு காலகட்டத்தில் இவர் தான் உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரர். இளம் வயதில் உலக கோடீஸ்வரனானது பில்கேட்ஸ் தான். இத்தனை வருஷம் அவர் சம்பாதிச்சார். கிட்டத்தட்ட அறுபது வருஷம், அறுபத்தஞ்சு வருஷம் நம்ம அவருக்கு ஆகிப்போச்சு. இன்னைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார், ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, நான் சாகும்போது பணக்காரனாய் சாக விரும்பவில்லை, நான் சாகும்போது நல்ல பேர் வாங்கி சாக விரும்புகிறேன்னு சொல்லி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சொத்தை அவர் தான தர்மம் பண்ணுகிறார். நான் சாகும்போது எனக்கு ஒரு சதவீதம் சொத்து இருந்தால் போதும் அப்படின்னு சொல்றார். இது அவர் மட்டும் இல்லை, எத்தனையோ பணக்காரர்கள் பணத்தை அனுபவிச்சு முடிச்சுட்டு கடைசியா சொல்ற வார்த்தை இதுதான். மலேசியா மலேசியாவிலே மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறார். அவருடைய பையன் எல்லாவற்றையும் விட்டு துறவியாக போய்விட்டார். எல்லாத்தையும் விட்டு துறவியாக போயிட்டார். பணம் ஒரு மனுஷனுக்கு ஆத்ம திருப்தியை தராது. ஒரு பெரிய மனிதர் சொல்லுகிறார், கோடி கணக்கில் சம்பாதிக்கிற மனுஷர் சொல்றாரு, எனக்கு பத்து பர்சன்ட் கூட நிம்மதி இல்லை என்று சொல்லுகிறார். யோசிச்சு பாருங்க. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இது எல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காமலேயே தெரிந்திருக்கணும். ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் புரோஜனம் என்ன? நமக்கு தெரியுது, எல்லாமே தெரியும், வசனம் இருக்கு. இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். வசனத்தில் நீங்கள் எவ்வளோ வசனம் நீங்கள் வாசிக்க முடியும். நான் நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற எதுவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு சபையானது இப்படிப்பட்ட வசனங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாம சபை ஆசீர்வாதத்துக்கு பின்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டம், உங்களை பணக்காரனானா தான் அவன் பணக்காரனாக முடியும். உங்களுக்கு அதை போதிச்சு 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 உங்களை பணக்காரனாக்கி அவங்க பணக்காரனாக விரும்புறாங்க. நீங்க எவ்வளவு பணக்காரன் ஆகுங்க இந்த உலகத்துல, எவ்வளவு இருக்குதோ அவ்வளோத்தையும் விட்டுட்டு தானே போறீங்க, தெரியும் தானே. அதில் உங்களை இந்த ஒரு அறுபது வயசுக்குள்ள உங்களுக்குள்ள ஆசையை தூண்டி அறுபதாவது வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வருது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு. பில்கேட்ஸுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிய வரப்போகுது. ஆனாலும் சில ஊழியர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட ஊழியர்களை தான் தெரிந்து கொள்ளுகிறீர்கள். கவனித்துக் கொள்ளுங்கள். கொரோனா ஒரு மிக முக்கியமான ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்தது. என்ன தெரியுமா?
இது எதுவும் நம்மை காப்பாற்றாது என்பது தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள இருக்கிற பத்திரமோ நகையோ ஆஸ்தியோ சம்பாத்தியமோ கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ காப்பாற்றாது. ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் ஒரு பெட்டு கிடைக்கல, ஆக்சிஜன் ஒரு சிலிண்டர் கிடைக்கல, ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் மடிந்து போனார்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதோட புரிஞ்சிருக்கணும். ஆனால் புரிஞ்சிச்சானா இல்லை, இன்னும் அதை விட மோசமான நிலைமைக்கு சபை போய் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் ஏதோ தேறி வந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல கொஞ்சம் பரவாயில்லாமன்னு. இப்போ அதை விட மோசமான கண்டிஷனுக்கு சபை போயிட்டு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் சபையில் சினிமாக்கார மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தான், இப்போ சினிமா பாட்டையே பாட தொடங்கிட்டான். கொரோனாவுக்கு முன்னாடி சினிமா மாதிரி பாடினான், இப்போ சினிமாவே பாடுறான். அந்த அளவுக்கு சபை மோசமாக போகுது. தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்க எவ்வளோ பெரிய சபைக்கு போனாலும் சரி, அவர் எவ்வளோ பெரிய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அவர் என்ன படிச்சிருந்தாலும் சரி, அல்லது அவருக்கு பின்னாடி எத்தனை ஆயிரம் ஆத்மா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு வசனத்துக்கு பின்னாடி சத்தியத்துக்கு போகாத சபை பரலோகத்துக்கு போகாது. எத்தனை பேர் கூட்டம் இருக்குன்றது இங்கே முக்கியமே இல்லை. உங்க சபையில் எவ்வளோ கூட்டம், என்ன டினாமினேஷன், என்ன பேர் வந்தாலும் இங்கே கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக சபை கரை திரை அற்றதாக இருந்தால் மட்டும்தான் பரலோகத்துக்கு போகும், அதுதான் கொண்டு போகும். இது உங்களுக்கு புரியணும். இன்னைக்கு பாருங்க, இவ்வளோ பெரியதான ஒரு வியாதி வந்துச்சு, உலகம் முழுக்க கோடிக்கணக்கில், குறைஞ்சபட்சம் என் கணக்கு பத்து கோடி பேராவது செத்துருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சைனா வந்து மக்கள் தொகையில் நம்பர் ஒன்ல இருந்துச்சு, நம்பர் டூக்கு போயிருச்சு. அப்போ கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி பேராவது செத்துருக்கணும். அப்படி ஒரு பெரியதான ஒரு வாதை அது வர்றதுக்கு முன்பதாக கர்த்தர் வேதத்தில் சொல்லி இருந்தார். அதற்கு முன்பதாக ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இப்படி உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும், ஏன் தெரியுமா, நினிவேல அழிவு வர்றதுக்கு முன்னாடி யோனாவை அனுப்பி வச்சார். அனுப்பும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர்களுக்காக நான் பரிதவிக்கிறேன் அப்படின்றார். மனஸ்தாபப்படுறார் ஆண்டவர். இவ்வளோ பேர் இருக்கிறாங்களப்பா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்களேன். அதே ஆண்டவர் இன்னைக்கு இருக்கிறார். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அவர் பரிதவித்திருப்பாரானால் இந்த கோடிக்கணக்கான ஜனங்களுக்கும் அவர் பரிதவிச்சிருப்பார். அப்படி இருக்கும் பொழுது இந்த அழிவு வரும்போது யோனாவை விட அதிகமாக எச்சரிப்பு கொடுத்தார். சபைகளுக்கு தனியாக கொடுத்தார். ஒவ்வொருத்தருக்கு வேதத்தில் சொல்லினார். அது அது இல்லாமல் இந்த மாதிரி ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். ஆனால் சபை செவிசாய்க்கவில்லை, சபை அதை புரிஞ்சு கொள்ளவில்லை. சபை மட்டும் தயாராக இருந்திருக்குமானால் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்றி இருக்க முடியும். ஏன் தெரியுமா? இப்பவும் சொல்றேன், கொரோனாவுக்கு ப்ராப்பர் வேக்சின் இன்னும், ப்ராப்பர் மெடிசன் இன்னும் வரல. வேக்சின் தான் இருக்கு, இன்னும் மெடிசன் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வரல, வரப்போகுதுன்னு சொல்றாங்க. வேக்சின் என்பது தடுப்பூசி, மெடிசன் என்பது மருந்து. வராமல் தடுக்கிற தடுப்பூசி தான் இருக்குதே ஒழிய, இதோ இப்போ திருப்பி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இனி கூட ஒருத்தர் இறந்து போயிட்டாராமா மகாராஷ்டிராவில் சொல்லியிருக்கிறாங்க. திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த கொரோனாவுக்கு மெடிசன் கிடையாது. ஆனால் மெடிசன் எங்கே இருந்துச்சு தெரியுமா? திருச்சபைக்குள்ள மட்டும்தான் மெடிசன் இருந்தது. விசுவாசிகள் கையில் மட்டும்தான் மெடிசன் இருந்தது. ஊழியக்காரங்கிட்ட மட்டும்தான் மருந்து இருந்துச்சு. அந்த மருந்து வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டு போன மருந்து, அவருடைய காயங்களால் நாம் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வியாதியஸ்தர்கள் மேல் கரங்களை வைப்பீர்கள், நீங்கள் சொஸ்தமாவீர்கள் என்று சொன்னார். நாம் என்ன செய்தோம்? நம்மளால ஏன் அதை செய்ய முடியல? ஏன் அப்படி? ஏன்னா ஆண்டவர் அதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சுட்டு போயிட்டார். அதுக்கு ஒரு காரியத்தை சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. இந்த அற்புத அடையாளம்லாம் நடக்கணும்னா என்ன வேணும்? விசுவாசம் வேணும். விசுவாசம் சபையில் வரணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கும் ஆண்டவர் சொல்றாரு, கேள்வியினாலே விசுவாசம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் விசுவாச வார்த்தையை கேட்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு விசுவாசம் உங்களுக்குள்ளே வர்த்திக்க பண்ணும். அந்த விசுவாசத்தினால தான் அற்புத அடையாளங்கள் வரப்போகிற வாதைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். பாருங்க, எகிப்தில் அவ்வளோ வாதை வரப்போகுது. அதுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ போய் இஸ்ரவேல் ஜனங்கிட்ட இந்த அற்புதத்தை காட்டும்பார். அவர் மோசே கிட்ட கோலை போட்டு பாம்பாக்குறது எல்லாமே யாருக்காகன்னு கேட்டீங்கன்னா என் ஜனங்கிட்ட போய் காட்டும்பார். எதுக்காகனா, எகிப்தில் ஒரு வாதை வரப்போகுது, அந்த வாதை எனக்கு வந்துரும்னு ஜனங்க பயப்படக்கூடாது. ஏன்னா இதை நடத்துறது இஸ்ரவேலின் தேவன். அந்த தேவன் உங்களுக்கு அதை வர பண்ணார், அவர் பாதுகாப்பார். முதல்ல இவங்களுக்கு விசுவாசம் வரணும். இவங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்றதுக்கு தான் ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட போய் செய்ய சொன்னார். அதே தேவன் தான் நமக்கு இருக்கிறார். இன்னைக்கு நாம சபையில விசுவாச வார்த்தையை கேட்கறதை நிறுத்திட்டோம். நீங்க கேட்கிற விசுவாச வார்த்தை என்பது ஆசீர்வாதம் தான். அந்த ஆசீர்வாதம் தான் விசுவாச வார்த்தை. என்ன ஆசீர்வாதம்? வீடு கொடுப்பார், கார் கொடுப்பார், வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார், பிள்ளை கல்யாணம் பண்ணி வைப்பார், பிள்ளையை கொடுப்பார், வெளிநாட்டில் வேலை கொடுப்பார். இதுதான் நீங்கள் கேட்ட விசுவாச வார்த்தை. இதை தவிர வேற ஒன்றையும் நீங்கள் விரும்பவும் இல்லை. நீங்கள் விரும்பாததுனாலே அதை போதிக்கிறவர்களும் இல்லை. ஊழியக்காரனை நிறைய ஊழியக்காரங்க கெட்டு போனதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க அப்படி கேட்க ஆரம்பிச்சது. நிறைய விசுவாசி கெட்டு போனதுக்கு காரணம் ஊழியக்காரன், அவன் அப்படி பேசினது. அதனுடைய விளைவு என்னாச்சு? கொரோனா வந்தபோது ஒன்று ஆசீர்வாதத்தை பேசினவங்களுக்கு விசுவாச வார்த்தை இல்லை, விசுவாசத்தில் பலப்படலை. அதனால என்ன ஆச்சு? பெரிய ஒரு வாதையை எதிர்த்து நிற்க வேண்டிய கூட்டம். இன்னும் சொல்ல போனால் அந்த வாதையில அவர்கள் ஒரு பெரிய சாட்சியாய் நின்று இருக்கணும். எகிப்து முழுக்க வாதை வந்தது, இஸ்ரவேலில் இருந்த அந்த கோசேன் நாட்டில் மட்டும் வரவில்லை என்று வேதம் சொல்லுது. அதே மாதிரி ஒரு சாட்சி கிறிஸ்தவ சபைகள்ல வந்திருக்கணும். இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஒரு வாதை வந்தது, அது கிறிஸ்தவர்களை மட்டும் தொடவில்லை என்கிற ஒரு சாட்சி வந்திருக்குமானால் அவர்களே சொல்லியிருப்பார்கள், இவர்கள் தேவன் பெரிய தேவன், இவர்கள் தேவன் அற்புதம் செய்கிறவர்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முழுக்க காரணம் நம்ம தான், வேற யாருமே கிடையாது. அந்த சான்ஸை இழந்துட்டோம், இது கடந்து போச்சு. ஆண்டவர் சொன்னபடி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.